உலகத்தோட பழமையான மொழிகள்ல தமிழும் ஒரு மொழி. இந்தியாவுல அதிக அளவுல பேசப்படுற மொழி தமிழ் அப்படின்னு கூட சொல்லலாம். தென்னிந்தியாவுல தமிழ் மொழிய குடும்பமா கொண்டே பல திராவிட மொழிகள் உருவாச்சு. இந்த திராவிட மொழி குடும்பத்தை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். திராவிட மொழி குடும்பம் இந்தியாவோட இரண்டாவது மிகப்பெரிய மொழி குடும்பம் சொல்லப்படுது. இந்திய மக்கள்ல இருபத்தஞ்சு விழுக்காட்டினர் திராவிட மொழிகளை பேசுறாங்க. திராவிட மொழி குடும்பத்துல உள்ள முக்கிய மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். தொன்மையும் இலக்கிய செழுமையும் மிக்க தமிழ் மொழி மத்திய அரசால செம்மொழியா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய மொழிகள்ல நகலி, பாலி, பிராகிருத்தம் இந்த மொழிகள் ஏட்டளவிலேயே இருக்கு. சமஸ்கிருத மொழியும் ஏட்டளவுல தான் இருக்கு. சமய சடங்குகள்ல பயன்படுத்தப்படுது. சிறுபான்மையினரால பேசப்படுது. இந்த நாட்டுல பல்வேறு இனத்தினர் வாழறாங்க, பல்வேறு மொழிகளை பேசுறாங்க. அப்படி இருந்தாலும் இந்த மொழிகளுக்குள்ள பல்வேறு ஒற்றுமைகள் காணப்படுது. அது பாக்குறவங்கள மட்டும் இல்லாம இத பத்தி ஆராய்ச்சி பண்றவங்களையும் வியப்புல ஆழ்த்துது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறுல வியன்னாவுல கீழ்த்திசை மாநாடு, அதாவது ஓரியண்டல் காங்கிரஸ் கூடுச்சு. அந்த மாநாட்டுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் இந்திய மொழிகள் பற்றிய கள ஆய்வு அப்படின்றத செய்யுமாறு இந்திய அரசை வற்புறுத்துச்சு. இந்த தீர்மானம் அரசால பரிசீலிக்கப்பட்டது. குடிமதிப்பீடு, அதாவது சென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வினா பட்டியல்ல தனிநபர் பிறந்த இடம் எது, தனிநபருடைய தாய்மொழி எது, தனிநபர் பேசுற மொழி எது அப்படிங்கறத வினவப்பட்டுச்சு. இந்த தகவலும் சேர்க்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுல நடந்த முதல் குடி மதிப்பீட்டு கணக்கெடுப்புல இந்த தகவல்களும் திரட்டப்பட்டது. புது புது செய்திகள் கிடைச்சது. இந்திய மொழிகள் பற்றி கிடைத்த செய்திகளை முழுமைப்படுத்த ஒரு தனி திட்டம் அமைக்கப்பட்டது. அது இந்திய மொழிகளோட கள ஆய்வு திட்டம், அதாவது லிங்குவிஸ்டிக் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்றது நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல இது தொடங்கப்பட்டது. இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் கள ஆய்வு நடந்தது. சர் ஜார்ஜ் ஏப்ரஹாம் கிரியர்சன் அப்படிங்கிறவரு இந்த திட்டத்தோட டைரக்டரா இருந்தாரு. இந்த அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வெளியாச்சு. அன்றைய தினத்துல இந்தியாவுல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மொழிகள் பேசப்பட்டிருக்கு.